அப்படி பெருநாள் வேண்டிட்டு
போடுங்க.
டீசல் அட்வான்ஸா போயிட்டே இருக்கணும், எங்க நிப்பாட்டாதே போயிட்டே இருங்க.
போடுங்க போடுங்க.
கொஞ்சம் லைட்டா முன்ன தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு.
போறியா கேமரா முன்னாடி போறியா முன்னாடி போறியா?
அண்ணே அஞ்சு மணி
நல்ல வருது.
டவரே இல்லையே.
எல்லா மாடும் போட்டியா தான் கேடு கிடிச்சிட்டு வாங்கிக்கோ.
ஏண்ணே
நீ சொன்னா தானே ஓட்டுவேன், கண்ணாடி இல்லை.
பின்னாடி இருந்தா வாங்கணும். போடு போடு போடுவா போடு வாங்கிக்கிட்டு போடு போடுமையா போடுமையா போடுமையா. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் அரியமங்கலம் கிராம பொதுமக்கள் தேவர் இளைஞரின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
ஓடிக்கண்ணே ஓடி ஓடிக்கண்ணே ஓடி
நல்லப்ப நாச்சியம்மன் கோவில் மாசிக்கலனி உற்று விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக மஞ்சநாயக்கன் பட்டியா.
ஓடிங்க
வண்டிகள் கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. இப்ப அப்ப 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 வந்துருவா வந்துருவா அப்ப வந்துருவா அப்ப வந்துருவா. அவங்களுக்கு தெரியும். இப்ப நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்தா அவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க. நாங்க வருஷம் பூரா பந்தயத்துக்கு போறோம், எங்களுக்கு தெரியும்.
ஓடிங்க ஓடி.
மொத்தம் ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். முதல் இடத்தை பிடிப்பதற்கு மஞ்சள் நாயக்கன் பட்டியா, எஸ் எஸ் சிவா சூரங்குடியா, முத்துத்திரி மூல கரையா, துரைச்செல்வி அரசர் அடியா. ஊராட்சி மன்ற தலைவர் கே இலங்கை குலமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டுன்னா இதாயா ஓட்டு. எம்பி நளினி கச்சேரி தலைவர் சிபிஎம் பண்ணை காவல் நிறுவன நினைவாக இமாத்து பூலா காலா. அப்படி நார்மலா போ. அருவி பரளியா, செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களமா, சித்தர் சங்குசாமி சிங்கிலி பட்டியா, ஆசியா சித்திரங்குடி விஸ்வா ரவிச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் கல்லணையா. ஒன்பது வண்டிகளும் எல்லைக்கு சேர்ந்தே வருது. இங்க பாருங்க, ஒன்பது வண்டிகளும் எல்லைக்கு சேர்ந்தே வருது. ஒன்பது வண்டிகளும் எல்லைக்கு சேர்ந்தே வருது. வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. அண்ணன் சொல்றேன்னு கோச்சுக்காது. தங்க பிள்ளைகளா வாங்க, தங்க பிள்ளைகளா வாங்க வாங்க வாங்க.
லைட்டாக ஓட்டிங்க. பின்னாடி ஒரு வண்டி, பின்னாடி வண்டி ஜாயின்லேயே வருது.
முதலாவதாக மஞ்சநாயக்கன் பட்டி வீர ஜோதி.
இந்த வண்டி ஜாயின்லேயே வருதுங்க.
போடுபா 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 நல்ல வீரஜோதி மஞ்சள் நாயக்கன் பட்டி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்ப போட்டி. வீடியோ வண்டி அட்வான்ஸ் வந்துருங்க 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 வந்துருங்க. தங்க பிள்ளைலாம் வந்துருங்க வந்துருங்க. சொல்றேன்னு கோவிச்சுக்கிறாதே, வந்துருங்க. முதலாவதா வீரஜோதி மஞ்சநாயக்கன் பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி கோவிந்த தேவர் நினைவாக குலசாமியில் துணை, கொல்லங்குடியார் துணை. மூன்றாவதாக அருவி பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம். நான்காவது ஐந்தாவது முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடி. கடுமையான போராட்டம் ஐயா. ஈச்சரு உள்ள போங்க, ஈச்சரு ஈச்சர் போயிருங்க, ஈச்சர் போயிருங்க. முதலாவதாக வீரஜோதி மஞ்ச நாயக்கன் பட்டி, மஞ்ச நாயக்கன் பட்டி முதலாவதாக. ஈச்சர் வா குளத்துல திருப்பி வரணும். ஈச்சர் வந்து வா இல்ல ஈச்சர் திருப்ப முடியாது. கள்ளக்காரில் எங்களுக்கு கள்ளக்காரிக்கு முன்னாடி தானே. நானாத நம்ம எங்கேயும் வச்சிருப்போம். சோலாண்டி சோலாண்டி அந்த முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் குப்பைக்குளம் முனை மரத்தில் குடிகொண்டிருக்கும் கள்ளக்கநாச்சியம்மன் கோவில் மாசிக்கலை உற்சவ விழாவை முன்னிட்டு அரியமங்கலம் கிராம பொதுமக்கள் மற்றும் அரியமங்கலம் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வீரஜோதி மஞ்ச நாயக்கன் பட்டி, மஞ்ச நாயக்கன் பட்டி, மஞ்ச நாயக்கன் பட்டி.
ஒட்டியே வாங்க.
இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, சித்திரங்குடி, சித்திரங்குடி. மூன்றாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை. நான்காவதாக அருவி பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம். ஐந்தாவதாக துரை செல்வி அரசரடி. ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓட்டிங்க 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 ஓட்டி.
போட்டு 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 சிஸ்டர் சங்கிச்சாமி சித்திரி வண்டியா எம்பி காசி நளினி கச்சேரி தளவாய் போடுறோமா? கடுமையான போராட்டம்.
மாடு பிரிக்கிறாங்க.
போட்டு போட்டு போட்டு. யாரு என்னப்பா வரலி சித்தார்த்தானே?
ஓடிங்க, ஓடு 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 ஓடு
போடுமே போடுமே போடுமே, எழுது போடுமே, பைக் ஓடி போடுமே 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 போடுமே. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கா கடுமையான போராட்டம். வண்டியில ஏறு, வண்டியில வா. மறிக்க கூடாது, மறிச்சா அறிவிக்க, மறிக்காத ரோடு கட்டாம ரோடு அழைக்கப்படாது. ஆபத்து வந்துடுமா? இறங்கிட கூடாதா? மாடு மாடு மாடு. யாரும் மறிக்காத மறிக்காத மறிக்காத.
ஓடு ஓடு.
போடுமையா போடுமையா போடுமையா. ஓட்டாளிகள் கவனத்தில் வேக தடை தடை, மூணு வேக தடை, மூன்று வேக தடைகள்.
வழியை முடிச்சு விட்டிய.
ஓட்டாளிகள் கவனத்திற்கு அடுத்தடுத்து மூன்று வேக தடைகள். யாரும் போடு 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 போடுமையா போடுமையா. வேகத்தடை வேகத்தடை, செல்லச்சாமி வேகத்தடை, ராசு வேகத்தடை, பாண்டியன் வேகத்தடை. போடு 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 போடுமா, எழுது போடுமா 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 போடுமா.
அவங்க போட்டுமா.
எழுது போயிரு எழுது போயிரு எழுது போயிரு எழுது போயிரு. ஈச்சர் போட்டு ஈச்சர் போட்டு ஈச்சர் போட்டு. எழு திருப்பிடுவா. ஈச்சர் ஓட கட்டீரு, ஈச்சர் ஓட கட்டீரு, ஈச்சர் ஓட கட்டீரு. போட்டு. ஈச்சர் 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 ரைட்ல திரும்பியா. ஈச்சர் வந்தா நிக்குது. நானாதேன் நானாதேன் ஈச்சர்.
ஓட்டுங்க லைட்டா, லைட்டா ஓட்டுனேன்.
வேகமா ஓட்டிட்டு ஆ தெரியலையே, பார்த்தா தான் தெரியும்.
மாபெரும் பெரியமா பச்சைக்கொடி பச்சைக்கொடி தான் வருஷம் கட்டிக்கல. பச்சைக்கொடி பச்சைக்கொடி பச்சைக்கொடி.
Slow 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 slow. நிப்பாட்டுங்க. ஏ அந்த பக்கம் உள்ள இருக்கா பாருங்க. ஏ ஓகே, முன்னாடி மட்டும் பார்த்துக்கடே.
ஏறிடுறேன்.
அச்சுமா
ஒண்ணு கொண்டு அரைக்காம அழகா நாலு ரோடு வந்துட்டு இருக்கீங்க. இடம் பார்த்து நீங்க பட்ஜெட் பார்த்துருந்தா ஏன் அடைச்சி மாட்டை தள்ளி விட்டாதீங்க. ரோடு சைட்ல பண்ண இருக்கு, பண்ணதுனால பார்த்து ஓட்டிங்க. ரெண்டு வேகத்தை இருக்கு, பெரிய வேகத்தை
ஈர குறைச்சிக்கிறேன். ஞாபகம் வச்சு சொல்லாதீங்க.
அழகா ஆடு ஒன்னோட ஒண்ணு அடைக்காம வந்துக்கிட்டீங்க. ஆமா, என்ன அடைக்காம வாங்க, அடைக்காம போய் வைக்கிறா. ஈச்சர் பேட்டை, ஈச்சர் பேட்டை.
ஈச்சர் முள்ள போயிருங்க. ஈச்சர் கோயிலானே கொஞ்சம் லேசா ஒதுக்கி போயிருங்க கோயிலானே.
ஓட்டிங்க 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 ஓட்டி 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 வேகத்தடையில ஓட்டிங்கண்ணே.
டவுன் ரோட்ல வரசு பண்ணி மாடு ஓட்டிக்கங்க.
ஓட்டுங்க.
முதலாவதா முத்துஸ்ரீ மூலக்கரை. போடு போடு போடுமையா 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 போடுமையா. முதலாவதாக முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமாலுபுரம் செல்ல சாமி. இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அருவி பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம். தேனி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்க்கல. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவதாக வீரஜோதி மஞ்சநாயக்கன் பட்டி. ஐந்து
ஸ்லோண்ணே ஸ்லோண்ணே.
அண்ணே கொடி இல்லாத மாடு ஓட்ட வேணாமே, கொடி இல்லாத மாடு ஓட்ட வேணாமே அண்ணே.
முதலில் கொடி எடுத்த முதலாவதாக எஸ் எஸ் சிவா சோழங்குடி முத்துசிறி மூலக்கரை. இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி பக்கம்.
மாட்டில் அருவி பரளி செலுத்துற தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்கலம் தேனி மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக வீர ஜோதி மஞ்சாநாயக்கப்பட்டி. நான்கு ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா. முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை முதலில் கொடி எடுத்து முதலாவதாக. இரண்டாவதாக ஆர்விஆர் சித்திரங்குடியா அருவி பரளி பரளி செல்லத்திர தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களமா. மூன்றாவதாக திருச்செல்வி அரசடியா. நான்காவதாக வீரஜோதி மஞ்சள் நாயக்கப்பட்டியா. தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கு என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி.
ஆ ஆமாம்.
மாடு அடையக்கூடாது, கட்டாப்படாது சொல்லிட்டே இருந்தாங்க. இறங்கி சகோதரன் மாடு சைக்கிள் ஓடுறியா? என்னப்பா மாடு விட்டுட்டீங்க? எல்லாரும் பஸ்ல போயிருங்க, ஒழுங்கா ஓட்டுவாங்கம்மா. இன்ஸ்பெக்டர் ஐயா, இன்ஸ்பெக்டர் ஐயா, அந்த உங்க காவல்துறை வண்டி ஓரம் கட்டியிருக்க, அந்த மாடு விட்டுருங்க. இன்ஸ்பெக்டர் ஐயா, காவல்துறை ஐயா, அந்த மாடு ஓரம் விட்டுருங்க. கீழே போன மாடை விட்டுருங்க. தயவுசெய்து கோயிலா அந்த மாட்டை விட்டுருங்க. கோயிலா அந்த மாட்டை விட்டுருங்க. தயவுசெய்து அந்த மாடு திறந்து விட்டுருங்க. அதுக்கு இறங்கி பண்ணாய்யா போட்டு வேன் போட்டோம். முதலாவதாக முத்துசிறி மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடி. இரண்டாவது பரளி அருவி சித்தார் பரளி சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா. மூன்றாவதாக திருச்செல்வி அரசடி. நான்காவதாக வீரஜோதி மஞ்சா நாயக்கம்பட்டி. தம்பி தம்பி ஓரம் கட்டிடுவா மாப்பிள, ஓரம் கட்டிடுவா.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்து ஸ்ரீ ஸ்ரீ மூலக்கரை.
ஸ்லோனே ஸ்லோனே ஸ்லோனே.
இரண்டாவதாக
லைட்டாக ஒட்டி வாங்க.
பரளி சித்தார் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம். மூன்றாம் அந்த வீடியோ உட்கார்ந்து இருக்கியா, மாடு தெரியலையா?
உட்காந்து எடுத்தால் எங்களுக்கு மாடு தெரியலண்ணே.
மூன்றாவதாக மூன்றாவதாக வீடியோ வாங்க, அட்வான்ஸ் வாங்க, அட்வான்ஸ் வாங்க, வாங்க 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 வாங்க. வீரஜோதி மஞ்சநாயக்கன் பட்டியா அரசன் அடியா? வீரஜோதி மஞ்சநாயக்கன் பட்டியா அரசன் அடியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை. பைக் ஒதுக்கு, பைக்கு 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 முதலுக்கு மோசமாயிரு. அப்படியே கொஞ்சம் நார்மலா போகணும். என்ன நானார முதலாவதாக நடந்து கொண்டிருக்கும்
போடுண்ணே, என்ன லேட்டா போங்கண்ணே, என்ன ஓடிங்க.
வண்டி பந்தயத்தில் முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை. இரண்டாவதா வந்து கொண்டிருப்பத அருவி பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம். மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது துரைச்செல்வி அரசரடி. நான்காவதா வந்து கொண்டிருப்பது வீரஜோதி மஞ்சநாயக்கன் பட்டி. ஐந்தாவதாக ஆட்சியார் சித்திரங்குடி. ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக. யாராயிலும் பரிசு பரிசு அடைச்சா பரிசு இல்ல, அடைச்சா பரிசு இல்ல.
போட்டுண்ணே, ஓட்டுவாங்க போங்க வெளியில. ஏ போங்கண்ணே.
யாரா இருந்தாலும் சரி அடைச்சா பரிசு இல்ல. யாரா இருந்தாலும் அடைக்காம மாடு ஓட்டிக்க. அடைச்சா பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல. வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. வீடியோ வண்டி, வீடியோ வண்டி.
என்ன தூங்க எடுத்துக்கிறேன், கொஞ்சம் பூரா தாண்டிக்கிறோம்.
முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக.
போட்டு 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 மாடு ஓட்டுவா போட்டு.
இரண்டாவதாக செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் அருவி பரளி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு வீரஜோதி மஞ்சநாயக்கர் பட்டியா, துரை செல்வி அரசரடியா, ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா. கடுமையான போராட்டமையா. ஓட்டுன்னா இதாயா ஓட்டு. இன்னொரு யாரும் மெத்தையில குண்டி வச்சு உட்காரவே இல்லையா. உழைப்பு உழைப்பு உழைப்பு. மறிக்காதே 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 மறிக்காத மறிக்காதே. மறிச்சா அறிவிக்க மாட்டான், மறிச்சா அறிவிக்க மாட்டான். முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி மறையா அருவி பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களமா. ரெண்டு பேரும் ரெண்டு பேரு ரெண்டு பேரும் ஏறு, ரெண்டு பேரும் ஏறு, ரெண்டு உள்ள ரெண்டு உள்ள வண்டியில ஏறு, ஏறு வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, ஏ வண்டியில ஏறு. தற்சமயம் எல்கை ஓடிக்கு முதலாவதாக எஸ் எஸ் சிவா முத்துஸ்ரீ மூலக்கரை. இரண்டாவதாக செல்லத்துரை தேவர் அரியமங்கலம் கூட்டுறவு சங்க தலைவா அருவி பரணி. மூன்றாவதாக துரை செல்வி அரசரடி.
ஓடனே ஓடனே ஓடனே.
நான்காவதாக போடுப்பா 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 போடுப்பா.
ஏய், பைக்கு தூக்குடா, பைக்கு தூக்குடா, பைக்கு தூக்குடா, பைக்கியா.